அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம் எண் இருபத்தி ஐந்து, நெருப்பின் தேர். Order of the Friars Minor இப்போது அங்கீகரிக்கப்பட்டது. மேலும் பிரான்சிஸ் மற்றும் அவரது சகோதரர்கள் அசிசிக்கு அருகில் உள்ள ஒரு நகரத்திற்கு திரும்பி ஒரு சிறிய கைவிடப்பட்ட குடிசையில் வாழ்ந்தனர். சிறிது நேரத்துக்கு பிறகு அவர்கள் அசிசியில் உள்ள போர்ஷியங்குலாவில் புனித மேரி ஆலயத்திற்கு குடிபெயர்ந்தனர். அங்கு அவர்கள் வசித்தனர். புதிதாக நிறுவப்பட்ட ஆர்டர் ஆஃப் the friars மைனரின் உறுப்பினர்களாக அவர்கள் தொடர்ச்சியான ஜெபம் மற்றும் உழைப்பு வாழ்க்கையை வாழ்ந்தனர். அவர்கள் குறிப்பாக அவதாரம் மற்றும் கிறிஸ்துவின் சிலுவையில் தியானத்தில், காட்சி தியானத்தில் அதிக நேரம் செலவிட்டனர். ஒரு இரவு பிரான்சிஸ் தனது சகோதரர்களிடமிருந்து விலகி அடுத்த நாள் மறையுரை ஆற்ற வேண்டிய கத்தீட்ரலுக்கு அருகில் தங்கிய போது சகோதரர்களுக்கு அவர்களின் சிறிய குடிசையில் ஏதோ அதிசயம் நடந்தது. பிரான்சிஸ் கத்தீட்ரலுக்கு அருகில் உள்ள ஒரு தோட்டத்தில் தனியாக ஜெபம் செய்தபோது அவரது சகோதரர்கள் சிலர் இரவு முழுவதும் ஜெபத்தில் விழிப்புடன் இருந்தனர். நள்ளிரவில் சகோதரர்கள் திடீரென்று ஒரு நெருப்பு தேர் தங்கள் குடிசை வழியாக மூன்று முறை செல்வதை கண்டனர். அதன் பிரகாசம் வீடு முழுவதையும் பிரகாசமாக ஒளிரச் செய்தது. அதன் நெருப்பு ரதம் குடிசையை ஒளிர செய்தது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு சகோதரரின் மனசாட்சியையும் அனைவருக்கும் தெரியப்படுத்தும் வகையில் ஒவ்வொரு சகோதரரின் ஆவியை ஒளிர செய்தது. அவர்களின் அருள் வாழ்வை ஒளிர ஒளிர செய்தது.
பிரான்சிஸ் உடலில் இருந்து விலகி இருந்ததால் ஆவியில் அவர்களுக்கு வழங்கப்பட்டார். ஏனெனில் அவர் ஆவியால் நிரப்பப்பட்டிருந்தார். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவரது அருள் வாழ்வை பற்றிய புரிதல் வழங்கப்பட்டது. இந்த அனுபவத்திற்கு பிறகு இந்த இறை தரிசனத்தின் அர்த்தம் என்ன என்று சகோதரர்கள் தங்களுக்குள் கலந்தாலோசித்தார்கள். இறுதியில் தேர் பிரான்சிஸை குறிக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். அவர் உடலின் அளவில் அவருடன் இல்லை, ஆனால் எப்போதும் தூய ஆவியில் அவர்களுடன் இருந்தார். பிரான்சிஸ் அவரிடம் திரும்பிய போது அவர்களின் மனசாட்சி மற்றும் கடவுளின் மகிமைக்காக அவர்கள் வழிநடத்தும் எதிர்கால வாழ்க்கையை பற்றிய நுண்ணறிவு அவருக்கு வழங்கப்பட்டது. ஒருவருக்கொருவர் ஆன்மாக்களை பற்றிய அல்லது அருள் வாழ்வை பற்றிய இந்த அருள் வாழ்வு அறிவு அனைவருக்கும் மிகுந்த ஆறுதலை கொடுத்தது. அவர்களை இன்னும் உறுதியாக இணைத்தது, ஒன்றிணைத்தது. மேலும் சகோதரர்கள் பிரான்சிஸை முழு இதயத்தோடு பின்பற்ற வேண்டும் கடவுள் விரும்புகிறார் என்று அவர்களை மேன்மேலும் நம்ப வைத்தது. அருள் நிறை வளம். உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்கள் மனசாட்சியை முழுவதுமாக அறிந்திருந்தால் கற்பனை செய்து பாருங்கள். பிரான்சிஸ் மற்றும் அவரது சகோதரர்களுக்கும் இதுதான் நடந்தது. கடவுளின் சிறப்பு கருணையால் பிரான்சிஸ் தனது ஒவ்வொரு சகோதரரின் அருள் வாழ்வையும் அறிந்திருந்தார். இது கடவுளின் திரு விருப்பத்திற்கு, திரு சித்தத்திற்கு ஏற்ப அவர்களை வழிநடத்த உதவியது. கூடுதலாக கடவுள் பிரான்சிஸின் முதல் சகோதரர்களுக்கு பிரான்சிஸின் அருள் வாழ்வை பற்றிய அறிவை கொடுத்தார். இது சிலருக்கு பயமுறுத்துவதாக தோன்றினாலும் நாம் மறைக்க ஏதாவது இருந்தால் மட்டுமே அது பயமுறுத்துகிறது. மறுபுறம் நமது அருள் வாழ்வு தூய்மையானவை மற்றும் எல்லாவற்றிலும் இறைவனுடைய திருவுளத்தின்படி அமைக்கப்பட்டிருந்தால் நமது அருள் வாழ்வு மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துவது ஒரு மகிமையான அனுபவமாக இருக்கும். இது நிறை அருள் வளம். அனைவருக்கும் நமது மனசாட்சியின் இந்த வெளிப்பாடு விண்ணகத்தில் இறுதி நியாய தீர்ப்பில் நடைபெறும் என்று பலர் நம்புகிறார்கள். இதை குறிக்கும் இயேசுவின் வார்த்தைகளை நினைவுபடுத்துங்கள். வெளிப்படாத மறைவான எதுவும் இல்லை, அறியப்படாத ரகசியமும் இல்லை. ஆகையால் நீ இருளில் சொன்னதெல்லாம் வெளிச்சத்தில் கேட்கப்படும். மூடிய கதவுகளுக்கு பின்னால் நீ கிசுகிசுத்தவைகளை விட்டு மேடையிலே அறிவிக்கப்படும். லூக்கா பனிரெண்டு இரண்டு மூன்று. அந்த இரவில் பிரான்சிஸ் மற்றும் அனைத்து சகோதரர்களுக்கு வழங்கப்பட்ட அதே மாயக்கொடை நமக்கு வழங்கப்படவில்லை என்றாலும், நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தை நோக்கி பணிபுரிவது நல்லது. அதில் நாம் வசதியாக இருப்பது மட்டுமல்லாமல் நமது அருள் வாழ்க்கையை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும் ஆலோசனையில் மகிழ்ச்சி அடைகிறோம். விவேகம் சில விலை விவேகம் சில விவேகத்தை கட்டளையிடக்கூடும் என்றாலும், நாம் வெளிப்படையாகவும் வெளிப்படையாகவும் மற்றவர்களால் முழுமையாக அறியப்படுவதற்கும் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்பது லட்சியமாக இருக்கும். இதுவே நிறையருள் வளம். நாம் விண்ணகத்தின் இந்த பக்கத்தில் இருக்கும்போது நாம் நெருங்கிய நட்பை பகிர்ந்து கொண்டு கிறிஸ்துவில் முழுமையாக ஒற்றுமையாக இருப்பவருடைய ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மட்டுமே அது சாத்தியமாகும். தூய அன்பு, தூய இரக்கம், வெளிப்படைத்தன்மை மற்றும் புரிதலுடன் இந்த வெளிப்படைத்தன்மைக்காக ஏழ்மையின் மனைவிகள் குறிப்பாக பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும். உங்கள் அருள் வாழ்வை மற்றவருக்கு முழுமையாக திறப்பது மட்டுமல்லாமல் அந்த செயலில் முழுமையாக அன்பு செய்யப்படுவதும் ஏற்றுக்கொள்ளப்படுவதும் எவ்வளவு சுதந்திரமாக இருக்கும் என்பதை இன்று சிந்தியுங்கள். இதுதான் விண்ணகம், இதுதான் நிறை அருள் வளம்.
மண்ணுலகில் இருக்கும்போது ஒருவருக்கொருவர் இந்த பரிசுத்த அறிவில் பங்கு கொள்ள முடியும் என்று நாம் நம்ப வேண்டும். இதுதான் நிறையருள் வளம். இறைவன் நம்மை அவருடனும் ஒருவருக்கொருவர் முழுமையாக ஐக்கியப்படுத்தும் அந்த மகிமையான நாளை எதிர்பார்த்து கொள்ள வேண்டும். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ், இறைவன் உங்களுக்கும் உங்கள் சகோதரர்களுக்கும் ஒரு மகிமையான கொடையை கொடுத்தார். அவர் உங்கள் மனசாட்சியை ஒருவருக்கொருவர் திறந்தபோது நீங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுடைய தூய்மையுடனும் கருணையுடனும் உங்கள் சகோதரர்களை அறிந்து கொள்ளவும் அன்பு செய்யவும் உதவுகிறீர்கள். உண்மையான ஆவிக்குரிய நண்பர்களின் கொடையையும் நான் பெறும்படி எனக்காக ஜெபம் செய்யுங்கள். அவருடன் நான் நம்பிக்கையுடனும் என் மனசாட்சியை திறக்க முடியும். நீங்கள் உங்கள் சகோதரர்களிடம் இருந்ததைப் போலவே பரிசுத்தமான, ரகசியமான, நம்பகமான, இரக்கமுள்ள இரக்கமுள்ளவர்களாக இரக்கமுள்ளவர்களாகவும் இருக்க நானும் மற்றவர்களுக்கு உண்மையான நண்பராக இருக்க முயற்சி செய்வேன். புனித பிரான்சிஸே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உன்னை நம்புகிறேன்.